Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சங்கீதம் 34 19வது வசனம், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. ஒரு நீதிமானுக்கு துன்பங்கள் வருமா அப்படின்னு நம்ம கேட்டோம் என்றால், வேதவசனத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமானுக்கு துன்பங்கள் வரும். பாருங்களேன், சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய வாழ்க்கையில் பல துன்பங்கள் அவனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு விரோதமாய் எழும்பினது. அவன் ராஜாவாய் மாறினதற்கு பிறகு கூட அவன் நினைத்து பார்க்காத பல துன்பங்கள், பிரச்சனைகளை அவன் சந்திக்க நேர்ந்தது. ஆனால் அதே சங்கீதக்காரன் இந்த இடத்துல விசுவாசத்தோடு சொல்லுகிறார், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கலாம், ஆனால் அதனுடைய முடிவு எப்படிப்பட்ட முடிவென்றால் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் அவனை விடுவிப்பார். இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு நீதிமானாய் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எத்தனை விதமான பிரச்சனைகள், துன்பங்கள் எழும்பி உங்களை மூழ்கடிக்கிறது போல எழும்பினாலும் நான் விசுவாசிக்கிறேன், உங்களுடைய முடிவு எப்படி இருக்கும் தெரியுமா? கர்த்தர் விடுவிக்கிறவராயிருந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். தாவீதுக்கு மாத்திரம் அல்ல, பைபிளை பார்க்கும் பொழுது யோபுவுக்கு பாருங்களேன், அவர் நீதிமானாய் இருந்தான். ஆனால் யோபு சந்தித்த உபத்திரவங்கள் நாம் சொல்ல முடியாத உபத்திரவங்களை அவன் சந்தித்தான். அவன் சரீரத்தில், அவன் குடும்பத்தில், அவன் வாழ்க்கையில் சந்தித்தான். ஆனால் முடிவு எப்படி மாறினது தெரியுமா? கர்த்தர் யோபுவை எல்லாவித உபத்திரவத்தில் நின்றும் விடுவித்தார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் அந்த விடுதலை கர்த்தர் தருவார் என்று விசுவாசிக்கிறேன். சோர்ந்து போகாதீங்க, கர்த்தரை உறுதியாக பிடிச்சுக்கோங்க. நிச்சயமாகவே நாம் ஆராதிக்கிற கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.